அள்ளி ஊத்துறாங்க. தண்ணி அள்ளி ஊத்த ஊத்த அது பேரிச்சம் தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. பதிமூணு வாளிகள் அள்ளி ஊத்திட்டாங்க. பதினாலாவது வாளி அள்ளி கொண்டிருக்கிற போது கயர் அந்து வாளி கிணற்றுக்குள்ளே விழுந்து விட்டது. இதை பார்த்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாளி உள்ள விழுந்துருச்சு. இந்த வந்த யூதரு இவ்வளவு நாளா நல்லா இருந்துச்சு, இந்த வாளியை உள்ள போட்டு இப்ப யாரு இறங்கி எடுப்பா? யாரை கூப்பிட்டாலும் இவ்வளவு ஆழமான கிணத்துக்குள்ள இறங்கி அந்த வாளி எடுக்க யாருமே வரமாட்டான்னு சொல்லி கோவப்பட்டு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவருடைய கன்னத்திலே ஓங்கி அறைந்து விடுகிறார். அருமையானவர்களே, உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கஷ்டம் ஏற்பட்ட போது, கவலை ஏற்பட்ட போதெல்லாம் மலக்குமார்கள் எப்படி ஓடி வந்து ஓ இதுல தாயிஃபிலே நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். அதுபோன்று பல இடங்களில் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே மலக்குமார்கள் ஓடி வந்து இவங்க கதையை முடிச்சிடட்டான்னு கேட்டிருக்கிற பல நிகழ்வுகள் உண்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் அடி வாங்கி கொண்டு கன்னத்தை தடவிக்கொண்டு அந்த வேலை செய்ததற்கு கூலியாக பேரித்தம்பழங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மனுஷன் பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டு இந்த வாளி எடுக்கிறதுக்கு யாராவது ஆளு கிடப்பாங்களான்னு தேடி போறார் இந்த யூதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழம் கிடைச்சிச்சேங்கிற சந்தோஷத்துல அதை வாங்கி கையில வச்சுட்டு அந்த கிணத்துக்கு பக்கத்துல போனாங்க. போய் கையை நீட்டினாங்க. ஏப்பா, இவ்வளவு நேரம் நல்லா இருந்து நீ தண்ணி அள்ளி கொடுத்தியே, கடைசி நேரத்துல கூலி வாங்குற நேரத்துல எனக்கு அடியை வாங்கி கொடுத்துட்டியேன்னு சொல்லிட்டு இப்படி கையை நீட்டுறாங்க ரசூலுல்லாஹ். கீழே இருந்த தண்ணீர் மேலே பொங்கி கரைக்கு வந்து அந்த வாளியை கொண்டு வந்து மேலே கொடுக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளியை அங்கு எடுத்து வைத்து விட்டு நடந்து போகிறார்கள். இந்த மனுஷன் ஆளை கூப்பிட்டு தேடி தேடி யாராவது வருவார்கள், வாளியை எடுத்து தர யாராவது கிடைப்பார்கள் என்று பார்த்து யாரும் கிடைக்கல. இந்த மனுஷன் கிணத்தினுடைய கரையில வந்து பார்க்கிறாரு, வாளி எங்க இருக்கு? இது என்ன அற்புதம்! இந்த மனிதனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. பார்த்தாரு, முன்னாடி அருவா இருந்துச்சு, முன்னாடி அருவா இருந்துச்சு. அந்த அருவாளை எடுத்து இடது கையிலே பிடித்து கொண்டு கையை வலது கையை பட்டார்னு ஒரே வெட்டு, கை துண்டாகி விடுகிறது, கை துண்டாகி விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நான் ஏன் அடித்தேன், உணர்ச்சி வசப்பட்டு அடித்து விட்டேனே என்று கையை வெட்ட அருகாமையில் இருக்கிற வீட்டுக்காரர்கள் இரண்டு பேர்கள் பார்க்கிறார், ரத்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. என்னடா ரத்தம் வருதுன்னு இவர் ஓடி வந்து பார்த்தா இந்த மனுஷனுடைய கை வெட்டி தனியா கிடக்குது. அந்த கையை எடுத்துக்கிட்டு இந்த ஆளையும் பிடிச்சிக்கிட்டு நேரா ரசூலுல்லாட்ட போனான். தெரியாதனமா உங்களை அடிச்சு விட்டார் இவரு, மன்னிச்சுங்கன்னு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு முன்னாடி அந்த மனிதரை கொண்டு போய் நிப்பாட்டி, இதென்ன கை இப்படி இருக்குது?